ஜோதிட ரகசியங்கள் நேயர்களுக்கு வணக்கம். நான் Bhagya Ashok, Reiki grand master and tarot card reader. இப்போ வந்து இந்த எந்திரம் எதுக்காக அப்படின்னா கண் திருஷ்டி நீங்கிறதுக்கு உண்டான எந்திரம். கண் திருஷ்டின்றது வந்து நார்மலாக டே டு டே லைஃப்ல எல்லாருக்கும் இருக்கிறது தான். அது குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் அந்த கண் திருஷ்டின்றது படுறது தான். நீங்க வந்து ரொம்ப ஒரு விஷயத்துல நல்லா பெர்ஃபார்ம் பண்றீங்க, உங்க மேல வந்து நிறைய பேர் போட்டி பொறாமைகள் வந்து படுறாங்க, அதனால வந்து ஒரு கண் திருஷ்டி ஆகுது. அதனால நீங்க செய்யணும்னு நினைக்கிற வேலைகள்ல வந்து எதிர்பாராத தடங்கல்கள் வந்து ஏற்பட்டுட்டு இருக்கு அப்படின்ற பட்சத்துலயும் சரி, இந்த கண் திருஷ்டி யந்திரம் உங்களுக்கு ரொம்பவே பயங்கரமா சப்போர்ட் பண்ணும். அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ்ல இருந்து உங்களை ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறதுக்கு இந்த கண் திருஷ்டி யந்திரம் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த எந்திரம் வந்து நீங்க எனி டைம் எப்ப வேணாலும் இந்த எந்திரம் பண்ணுங்க. கலர் பென் வந்து நீங்க அதுவும் வந்து இந்த பர்டிகுலர் எந்திரத்துக்கு எந்த ஒரு இதுவும் கிடையாது. நீங்க எந்த colour, blue colour pen use பண்ணிக்கோங்க, அது ஒரு ஹீல் ஆகிறதுக்காக. ஸோ இந்த எந்திரம் வந்து நீங்க எனி டைம் பண்ணுங்க. மொத்தத்துல இதை பண்ணிட்டு உங்களோட கூட வச்சுக்கோங்க. இந்த எந்திரம் வந்து இப்போ உங்க கூட வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க வந்து திருப்பி ஒவ்வொரு 21 டேஸ்க்கு அப்புறம் நீங்க புது எந்திரம் தான் பண்ணி வைக்கணும். நீங்க 21 நாள் இந்த நம்பர்ஸை வந்து உங்களோட கூட வச்சிருக்கீங்கன்னா அந்த 21 நாள் கழிச்சுட்டு அந்த எந்திரத்தை கம்ப்ளீட்டா சின்ன சின்ன பீஸா கிழிச்சு போட்டுட்டு அதுக்கப்புறம் புது எந்திரம் பண்ணுங்க. ஏன்னா வந்து இது ப்ரொடெக்ட் பண்ணுது, ரொம்ப அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ்ல இருந்து ப்ரொடெக்ட் பண்றப்போ அது நமக்கு பெருசா அதுக்கப்புறம் வேலை செய்யாது. ஸோ அதுக்கப்புறம் நீங்க அகெயின் புதுசா பண்ணுங்க. இது வந்து உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து எங்கேயாவது வெளியே போறாங்க, முக்கியமான ஃபங்க்ஷன்ஸ்க்கெல்லாம் போறாங்க அப்படின்ற பட்சத்துல அந்த இடத்துல அது திருஷ்டி படாம இருக்கணுன்றதுக்காகவும் இந்த நம்பர்ஸை வந்து நீங்க யூஸ் பண்ணலாம். இது வந்து எண் எந்திரம், நியூமராலஜியோட எண் எந்திரம். இந்த ஒவ்வொரு நம்பருக்குமே ஒவ்வொரு எனர்ஜி இருக்கு. இந்த ஓவரால் பேட்டர்னோட நம்பர்ஸ் வந்து நமக்கு ப்ரொடெக்ஷன்ஸை ஏற்படுத்துறது, பிரச்சனைகளுக்கு ஆள்படாம நம்ம இருக்கிறது, நம்ம ஒரு சேஃபர் ஜோன்ல இருக்கிறது, நம்மளோட தாட்ஸ் நம்மளோட ஐடியாஸ்ல வந்து எந்த தடங்களும் இல்லாம அதுல வந்து எக்ஸ்பிரஸ் பண்றது, அதுல வந்து சாதிச்சு காட்டுறது, இது எல்லாமே வந்து இந்த எந்திரத்துல நமக்கு சப்போர்ட்டிவா இருக்கும். ஸோ இந்த எந்திரம் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த எந்திரத்தோட நம்பர் பாருங்க, 15 21 27 1 25 3 30 23 5 31 17 11 19 9 7 29. இதுதான் வந்து இந்த எந்திரம். கண் திருஷ்டி நீங்கிறதுக்கு இந்த எந்திரம் வந்து ஒரு பெரிய பக்கபலமா உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கும். Thank you.